These are the mathematical drawing instruments to draw the geometry. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு லாங் சைஸ் பென்சில், அப்புறம் ஒரு ஸ்மால் சைஸ் பென்சில், அப்புறம் ஒரு ப்ரொடெக்டர், ஒரு செட் ஸ்கொயர், ஒரு ஸ்மால் சைஸ் ஸ்கேல், அப்புறம் ஒரு ஷார்ப்னர், ஒரு எரேசர், அப்புறம் compass with a small size pencil. அந்த ஸ்மால் சைஸ் பென்சில் எப்படி இருக்கணும்னா, நம்ம இந்த ஹைட்டுக்கு மேலே வரக்கூடாது. ஒன்ஸ் நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணும்போது, ட்ரா பண்ணும்போது இது மேலே வந்ததுன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு ஒரு ஸ்மால் சைஸ் பென்சில் ஒன்று எடுத்துக்கணும். இங்கே ஒரு எதிர்க்கு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம இன்னொரு பென்சிலையும் நம்ம அங்கே வச்சுக்கிறோம். These are the instruments to draw the geometry அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம ஜாமெண்ட்ரி வரைகிறதுக்கு ரெடியாக இல்லாமா?
Construction of triangle. The construction of a triangle when its base and the vertical angle and the median from is in the vertex of the base area are given. Example 4.17. Construct a triangular PQR in which the PQ equal to 8 cm, angle R equal to 60 degree and the median RG from R to PQ is 5.8 cm. Find the length of the altitude from R to PQ. இதை இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சி அதில் நம்ம ட்ரா பண்ண போகிறோம். இப்போ கிவன் ட்ரையாங்கிள் என்ன கொடுத்துருக்காங்க, PQR. அதை PQR, ஏன்னா PQ வரும்போது நம்மளுக்கு பேஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பேஸ் எது கொடுத்துருக்காங்களோ அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். PQ equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 8 சென்டிமீட்டர், அதை எழுதிக்கிறோம் இல்லைங்களா. PQR ஒரு டயக்ராம், ஒரு ட்ரையாங்கிள் போட்டுட்டு அதில் PQ base 8 centimetre போட்டுட்டு ஆங்கிள் R equal to அது எங்கே வரும், மேலே தான் வரும் இல்லைங்களா. அது வந்து எவ்வளோ 60 டிகிரி அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு மீடியன் சொன்னோம்னா என்னது, PQக்கு நடுவில் இருக்கிறது பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், மீடியன் சொல்கிறோம். The median from R to PQக்கு வருது. எப்படி வருது, நடுவில் ஜீன்ற பாயிண்டில் வருது. அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னம்னா 5.8 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டயக்ராமாக இப்போ வரைஞ்சி காமிக்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போ இப்படி ஃபஸ்ட் இப்படி ஒரு டயக்ராம் ஒன்று போட்டுக்கிட்டோம்னா இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்க, ஒரு மார்க் கொடுக்குறாங்க. அங்கே கொடுத்துருக்கிற அந்த என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ ட்ரையாங்கிள் PQRல PQR அப்படின்னு போட்டு பேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது பேஸில் வந்து PQன்றது எழுதிக்கணும். ஆர் ஆங்கிள் ஆரில் வந்து எல்லாம் 60 டிகிரின்னு குறிச்சிக்கணும். த மீடியன் ஃப்ரம் the, அப்போ இது பின்னா இது Q இது R இல்லைங்களா. அப்போ அப்படி மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் PQ equal to 5.8 from R to PQக்கு மீடியனில் நம்ம வரையக்கூடியதை என்னது, மீடியன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்காங்க, 5.8 சென்டிமீட்டர். இதை வரைஞ்சிட்டிங்கன்னா you will get a 1 mark. இப்போது நம்ம ஒரு ஸ்கேல் எடுத்து ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். அந்த லைனில் வந்து அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க, PQ equal to 8 இல்லைங்களா. அப்போ நம்ம இங்கேருந்து ஒரு 8 சென்டிமீட்டர் அப்படின்றது நம்ம எடுத்துக்கிறோம். இதே மெஷர்மெண்ட்டில் இங்கேருந்து இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா இங்கே மெஷர்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு தேவைப்பட்டு வரும். அதனால் இப்படி எடுத்துகிட்டு இதிலிருந்து சென்டர்லேருந்து இங்கேருந்து 1 2 3 4 5 6 7 8 அப்போ இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த 8 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இதை P அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டை வந்து Qன்றது மென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல பேஸ் பிவை மெயின், அப்புறம் நம்ம ப்ரொடெக்டர் ஒன்று எடுத்துக்கிறோம். ப்ரொடெக்டரை இப்படி நம்ம தலையில இப்படி வச்சு இந்த இடத்துல வச்சு என்ன செய்யணும், இந்த லைன் இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த லைன் இந்த சென்டரில் டச் ஆகிற மாரி இப்படி வச்சுட்டு 0 டிகிரி இங்கே இதுக்கு கோயின்சைட் ஆகிருக்கணும். பாருங்கள், இப்போ இந்த பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இங்கே டச் ஆகுது. கொஞ்சம் கீழே இறக்கிக்குவோம். அதேமாரி இந்த 0 வந்து இந்த லைன் இங்கே டச் ஆகிருக்கணும் இல்லைங்களா? இப்படி வச்சுட்டு நம்ம என்ன கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இங்கேருந்து 0 10 20 30 40 50 60, இந்த 60 வரும்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்கேலை வச்சு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அவங்க கொடுத்துருக்கிறது 60 டிகிரி மீடியன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை வந்து நம்ம கீழே இப்படி வச்சு நம்ம போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு 60 டிகிரி இப்படி போட்டு ட்ரா பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இதே சென்டரை ப்ரொடெக்டர் வச்சு இந்த இடத்துல இப்படி பேஸ் பண்ணி இங்கே வச்சுட்டு நம்ம இதையும் லிஃப்ட் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக இந்த சென்டர் வந்து இந்த இடத்துல கோயின்சைட் ஆகிருக்கணும். ஓகே, கோயின்சைட் ஆகுது. இந்த இடத்துல 0ன்னு கோயின்சைட் ஆகுதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு இங்கேருந்து 90 டிகிரி, புரியுதுங்களா? இப்போ 90 டிகிரிக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதை நம்ம என்ன செய்கிறோம், அதையும் இந்த பாயிண்ட் இங்கே கீழே பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த ஆங்கிள்லேருந்து 90 டிகிரி ஆங்கிளுக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். ஸோ இப்படி போட்டுட்டோம்னா இது 60 டிகிரி வருது, இது வந்து 90 டிகிரி வருது இல்லைங்களா? இது வந்து 60 டிகிரி வருது. இதுக்கு நம்ம பேர் என்ன கொடுக்குறோம், P அப்படின்னு நம்ம கொடுத்துக்கிறோம். இந்த பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், Qன்றது பேர் கொடுத்துக்கிறோம். இது 90 டிகிரி நம்ம பார்த்தாச்சு. இது வந்து 60 டிகிரி அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இது 60 டிகிரி. ஸோ இப்போ இங்கேருந்து ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இந்த லைன் வந்து 60 டிகிரி இருக்குங்களா? இதுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு E அப்படின்னு நம்ம பேர் ஒன்று கொடுத்துக்கலாமே. ஓகேங்களா? PQ. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், பெர்பெண்டிகுலர் பைசெக்டார். இந்த ரெண்டு லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு லைனுக்கு ஒரு perpendicular bisector with help of the நம்ம என்ன செய்யணும், ஒரு காம்பஸ் ஒன்று எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போது இங்கே வச்சுக்கிட்டு காம்பஸில் இங்கே வச்சுக்கிட்டு ஹாஃபுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி இங்கே ஒரு மேலே ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். அதேமாரி கீழேயும் ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம், அதேமாரி இப்போ இந்த மெஷர்மெண்ட் என்ன மெஷர்மெண்ட் எடுத்தோன்றது பார்க்கணும் கரெக்டாக. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்தோம் இங்கே, இதே மெஷர்மெண்ட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ இங்கே எடுத்து அதே மெஷர்மெண்ட்டு தான் இங்கே கீழேயும் போடுறோம். அதே மெஷர்மெண்ட்டை இங்கே வச்சு இந்த பீன்ற இடத்துல இங்கே வச்சுட்டு முதல்ல க்யூவில் வச்சு போட்டோம் இல்லைங்களா, இப்போ ஆரில் வச்சு இங்கே ஒரு ஆர்க்கை கட் பண்ணுறோம், இங்கே ஆர்க்கையும் இங்கே கட் பண்ணுறோம். இது ரெண்டும் கட் பண்ணுற இடத்த நம்ம என்ன செய்கிறோம், இப்படி மார்க் பண்ணிக்கிறோம் அந்த பாயிண்ட்டை. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், with help of the scale வச்சு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். பர்பண்டிகுலராக அந்த பிக்யூக்கு பர்பண்டிகுலராக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அந்த லைன் வந்து இந்த இன்டர்செக்ஷன் பாயிண்ட் வழியாக இப்படி கிராஸ் ஆகி போகுது. அப்போ சென்டரில் நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஒன்று கிடைக்கும். அதுக்கு தான் பேர் என்ன நம்ம சொல்கிறோம், ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதை வச்சுட்டு நம்ம அடுத்தது என்ன செய்கிறோம், ஜின்ற பாயிண்ட் இங்கே குறிக்கிறோம். இந்த இடத்த வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஓ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஓவை தான் சென்டராக வச்சுட்டு அடுத்தது இதே காம்பஸை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், O as is the centre. அடுத்தது இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஓவையும் பியும் ரேடியஸாக வச்சு ஆர் ஓபி ஆர் ஓக்யூ எது வேணாலும் வச்சுக்கலாம். இதை வச்சு என்ன செய்கிறோம், ஒரு சர்க்கிள் அப்படியே ஒன்று சென்டரில் ஓவை சென்டரில் வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி வரைகிறோம். ஓகேங்களா? அப்படியே வரையும் போது இந்த லைன் அப்படியே இப்படி ஒரு சர்க்கிள் மாரி ஒன்று இங்கே வரும். புரியுதுங்களா? இப்படி சர்க்கிள் வரையும் போது இந்த 90 டிகிரியில் இந்த பர்பண்டிகுலர் எங்கே மீட் ஆகுதோ அதை தான் நம்ம ஓன் செலக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த ஓவை தான் வச்சு ஓபி ஆர் ஓக்யூ வழியாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அந்த சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணி முடித்ததுக்கப்புறம் அடுத்தது நம்ம ஜியை ரேடியஸாக இந்த இடத்துல சென்டரில் ஜின்ற சென்டரில் வச்சுக்கிட்டு அங்கே எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 5.6லேருந்து எவ்வளோ மீடியன் எங்கே கட் ஆகுது, 5.8 சென்டிமீட்டரில் பிக்யூவில் கட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம ஜி அப்படின்னு ஞாபகம் வைக்கிறோம். அப்போ இங்கேருந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு 5.8 சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கணும். எதில், இந்த சென்டர்லேருந்து இல்லைங்களா? அப்போ 5.8 நம்ம மெஷர்மெண்ட் இங்கே ஸ்கேலை இப்படி திருப்பி வச்சுக்கோங்க எப்பயுமே. அப்போ கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ஒரு பாயிண்ட் இப்படி மென்ஷன் பண்ணிவிட்டு 5.8 ஓகேங்களா? இப்படி கரெக்டாக உங்களுக்கு பார்க்கும்போது 5.8 இங்கே கரெக்டாக இங்கே கிடைக்கும் 5.8. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், 5.8 கரெக்டாக இருக்கும். இங்கே வச்சு இங்கே வச்சோம்னா 5.8. இப்போ அந்த 5.8 நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா கரெக்டாக நம்ம என்ன செய்கிறோம், இங்கே 5 இங்கே 8 இல்லைங்களா? 5.8ல் இந்த ஜியில் வச்சு கரெக்டாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம் இந்த இடத்துல. ஓகேங்களா? அந்த ஆர்க் வந்து எங்கே கட் ஆகுதோ அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆறுன்னு கட் நினச்சிக்கிறோம். இது என்ன நம்ம எடுத்துக்கிறோம், ஆர். இந்த ஆர்லேருந்து தான் நம்ம என்ன செய்யணும், இப்போ லைன்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணணும். இப்போ ஆரையும் இந்த ஆரையும் இந்த பி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் இந்த பியும் ஜாயின் பண்ணணும். இது ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம என்ன செய்யணும், இந்த ஆரையும் கியூவையும் ஜாயின் பண்ணணும்.
இங்கே இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் அப்படி போட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு ரிக்வயர்டு ட்ரையாங்கிள் என்ன கிடச்சிருச்சு? PQR அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ PQR கிடச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? The median RG and 5.8, find the length of the altitude கேட்டிருக்காங்க. அப்போ ஆல்டிடியூடு கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணணும். அது எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்னம்னா, இங்கே இந்த ஆரில் வச்சு, ஓகேங்களா, இந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஆறுன்ற இடத்துல வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இவ்வளோ ஹைட்டுக்கு இங்கே ஒரு லைன் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி இங்கே ஒரு லைன், ஏதோ ஒரு லைன் இப்படி கட் பண்ணிக்கிறோம். அப்போது இந்த கட் ஆகிற இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த டிஸ்டன்ஸை நம்ம மெஷர்மெண்ட்டாக எடுத்து இங்கே ஒரு லைன் இப்படி ஒன்று ட்ரா பண்ணுறோம். அதேமாரி இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு லைன் இப்படி ட்ரா பண்ணுறோம். இது எங்கே ரெண்டு மீட் ஆகுதோ அந்த இடத்த மார்க் இப்படி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த இடத்துலேருந்து ஸ்கேலில் ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்க போகிறோம். அதுதான் நம்மளுக்கு ரிக்வயர்ட். இந்த ஆல்டிடியூட் 90 டிகிரியில் அப்படி வரும். பாருங்கள், இந்த இடத்துல பாயிண்ட்டிங்கு கட் ஆகுது இல்லைங்களா? நம்மளுக்கு இந்த இடத்துலேருந்து நம்ம இப்படி ஒரு லைன் ட்ரா பண்ணிட்டோம். இது எப்பயுமே 90 டிகிரி நம்மளுக்கு இருக்கும், பர்பண்டிகுலர் அப்படின்னு சொல்கிறதுனால. இதோட மெஷர்மெண்ட்டு மட்டும் எவ்வளோ நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக எவ்வளோ வரும் பாருங்கள், 3.5 வருது இல்லைங்களா? சில இடத்துல வேரியேஷன் ஆகலாம், 3.5 3.8 அப்படின்னு வரலாம். இங்கே நம்மளுக்கு வந்து எவ்வளோ 3.5 வந்திருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன செஞ்சிடறோம், இதை 3.5 அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம், 5 சென்டிமீட்டர். இப்போது இது 60 டிகிரி, இது 90 டிகிரி, இது வந்து 5.8. இதிலிருந்து சென்டர்லேருந்து இங்கே வரைஞ்சோம் இல்லைங்களா, இது 5.8. டாட்டட் லைன் போட்டுட்டு இதுதான் மீடியன் 5.8 8 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். இது எழுதி முடித்த உடனே நம்மளுக்கு என்ன கிடச்சிருச்சு? இப்போது ஒரு ட்ரையாங்கிள் PQR அது வந்து எவ்வளவு, இங்கேருந்து PQRல வந்து மீடியன் 5.8 சென்டிமீட்டர். அவங்க கேட்டது எல்லாமே கிடச்சாச்சு. இப்போது இதை ஒரு ஃபுல்லாக ஒரு ரிவைஸ் பண்ணுற மாரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஃபார் மெமரிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. First draw a line segment. Line segment எவ்வளோ எடுத்துக்கணும் நம்ம? 5 பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், 8. கரெக்டாக இந்த இடத்துல இருந்து நம்ம 8 சென்டிமீட்டருக்கு என்ன செஞ்சுக்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த லைன் இப்படி ஒன்று ட்ரா பண்ணியாச்சு, 8 சென்டிமீட்டருக்கு ட்ரா பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் at a P at the சென்டரில் வச்சு PE such at a QPE PE அப்படின்ட்டு இங்கே ஒரு 60 டிகிரிக்கு நான் ஒரு ப்ரொடெக்டர் நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கிறோம். ப்ரொடெக்டரை வச்சுக்கிட்டு நம்ம 60 டிகிரிக்கு என்ன செய்கிறோம், ஒரு ஆங்கிள் ஒன்று பாயிண்ட் வச்சுட்டு இப்படி ஆங்கிள் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். அதேமாரியே அடுத்தது என்ன செய்கிறோம், இப்படி இந்த பக்கம் வச்சுட்டு ஒரு 90 டிகிரி, ஓகேங்களா, 90 டிகிரி. அந்த 90 டிகிரி எப்படி இருக்கணும், EPF, EP இதுக்கு பேர் வந்து நம்ம F1 அப்படின்னு பேர் கொடுத்துக்கிறோம். இப்போ EPF எவ்வளோ இருக்குது, 90 டிகிரி இருக்குங்க இல்லைங்களா. 0லேருந்து இந்த பக்கத்தில் அப்படியே போய் 90 டிகிரி இங்கே வருது. அப்போ EPF எவ்வளவு, 90 டிகிரி, அதையும் நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம் இல்லைங்களா. அடுத்தது draw the perpendicular bisector to the P and Q. அப்போ இது P, இது Q, இதுக்கு ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டர் நம்ம வரைஞ்சோம் இல்லைங்களா. பர்பண்டிகுலர் பைசெக்டர்னால் இந்த லைன் இங்கே வச்சுட்டு இந்த லைன் மேலே என்ன செஞ்சிடும், ஹாஃபுக்கு மேலே ஒரு ஆங்கிள் வச்சுக்கிறோம். அந்த ஆங்கிளை வச்சு இந்த லைனுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு லைன் அப்படியே ஒரு ஆர்க் ஒன்று கட் பண்ணுறோம். அதேமாரி இங்கே மேலேயும் வச்சுக்கிட்டு கீழேயும் வச்சு இங்கே ஒரு ஆர்க்கு, இங்கே ஒரு ஆர்க்கு கட் பண்ணுறோம். இந்த ரெண்டு ஆர்க்கு எங்கே கட் ஆகுதோ மீட் ஆகுற இடத்த தான் நம்ம லைன் மீட் பண்ணி ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அந்த லைன் இங்கே சென்டரில் எதுக்கு சென்டரை வச்சு வரைகிறோம், இந்த 90 டிகிரியில் கட்டாகி இப்படி போகுது பார்த்தீங்களா. அந்த பர்பண்டிகுலர் பைசெக்டரை எடுத்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் ஓ. அதை வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம், பாயிண்ட் அங்கே வச்சுக்கிட்டு அதிலிருந்து OP மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கலாம், ஆர் OQ இதை மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கலாம். இதை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறோம், ஒரு சர்க்கிள் ஒன்று போடுறோம். புரியுதுங்களா? இந்த சர்க்கிள் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஆர் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ draw the perpendicular bisector of the PQ நம்ம வரைஞ்சாச்சு, which intersect at PF. அது எந்த இடத்துல கட் ஆகுது, PFல 0ன்ற இடத்துல கட் ஆகுது இல்லைங்களா. இந்த 0ல இருந்தால் மெஷர்மெண்ட் PQ centre ஓ சென்டராக வச்சுக்கிட்டு PQவில் ஒரு ஆர்க் ஒன்று, O as a centre and OP as a radius. OP ரேடியஸாக வச்சுக்கலாம், இல்லை OQவும் ரேடியஸாக வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சென்டரில் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணுறோம். With O as a centre and OP as a radius draw a circle. அப்படியே அழகாக ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். அப்புறம் அடுத்தது இந்த ஓக்கு ஸ்ட்ரைட்டாக கீழே வந்து இந்த PQவில் இங்கே ஒரு லைன் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம மீடியனுக்கு எடுக்கக்கூடியது. அங்கேருந்து என்ன செய்கிறோம், from G mark arcs at the 5.8. இந்த இடத்துல வச்சு 5.8க்கு என்ன செய்கிறோம், இந்த சர்க்கிளில் இங்கே ஒரு இடத்துல இப்படி கட் பண்ணுறோம். அதுதான் எவ்வளவு, 5.8 சென்டிமீட்டர். அந்த circle mark them read as a R அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ ஆர்ன்னு கொடுத்துட்டோம்னா அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், ஜாயின் PR. இந்த பியும் ஆரையும் ஜாயின் பண்ணிட்டோம் லைன் போட்டு. அடுத்து என்ன செய்கிறோம், RQ அதையும் ஜாயின் பண்ணிடுறோம். தென் ட்ரையாங்கிள் PQR is நம்மளுக்கு தேவையான ரிக்வயர்ட் ட்ரையாங்கிள் இல்லைங்களா. அதில் அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க, ஆல்டிடியூட் கேட்டிருக்காங்க. அப்போது ஃப்ரம் ஆர்லேருந்து to draw the line RN, ஆர்என்னுன்னா இதை வந்து நம்ம என்ன வச்சுக்கிறோம்.
இல்லைங்களா? இதை வந்து என்ன செய்கிறோம், என் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், இப்படி இங்கே வச்சு இங்கே ஒரு இப்படி ஒரு ஆர்க், இப்படி ஒரு ஆர்க், இந்த மெஷர்மெண்ட்டில் வச்சு இப்படி ஒரு ஆர்க் பண்ணால் பர்பண்டிகுலராக ஒரு லைன் இங்கே வரும். அந்த லைன் தான் ஆர்என். பர்பண்டிகுலர் டு நம்மளுக்கு எது வருது, இதை வந்து நம்ம எல்லுன்னு வச்சுக்கலாம். இந்த பாயிண்ட்டை இது எல்லை வச்சுக்கலாம். இதை வந்து என்னென்னு வச்சுக்கலாம் நம்ம கியூ இல்லை எம். இது வந்து இந்த பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, இது எம் இல்லைங்களா? இந்த எல்லிலேருந்து கியூக்கு ஒரு பர்பண்டிகுலர் ஒன்று வரைகிறோம். அது எம்ன்ற பாயிண்டில் கட் ஆகுது. ஆர்என்ல வந்து எங்கே வருது, இந்த ஆர்என்ல வந்து எம்ன்ற பாயிண்டில் கட் ஆகுது இல்லைங்களா? இது பர்பண்டிகுலராக வரைஞ்சாச்சு. So meet at the M. The length of the altitude ஆர்லேருந்து எம்முக்கு measure பண்ணி பார்க்குறோம். அது 3.8 வரும், இல்லை 3.5 அக்கார்டிங் டு the நம்ம ட்ரா பண்ணுறதை பொறுத்து அங்கே வருது. அது 3 பாயிண்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதை மெஷர் பண்ணி எழுதிடணும். இதுதான் நம்ம என்ன செஞ்சுருக்காங்க, construct a PQR in which the PQ equal to 8 centimeter and R equal to, இது கடைசியில் நம்ம இதெல்லாம் வரைஞ்சிட்டோம். Okay fine. இப்போ இது கரெக்டாக இந்த டயக்ராம் அப்படின்னு நம்மளுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம என்ன செய்யணும், இந்த ப்ரொடெக்டரை தூக்கி இந்த இடத்துல இந்த PQக்கு இந்த இடத்துல கீழே இப்படி தலைகீழ வச்சு ஃபேஸ் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 60 டிகிரி இங்கே வரும் பாருங்கள். இங்கேருந்து 0 டி இப்படியே வருது பார்த்தீங்களா, 30 40 50 60 60ல் பார்த்தீங்கன்னா இந்த லைன் கரெக்டாக இன்டர்செக்ட் ஆகும் பாருங்கள். இங்கே 0க்கு கரெக்டாக இந்த ஆர் வந்து இந்த சென்டரில் இங்கே வச்சிடுறோம், இங்கே 0வை இங்கே வச்சுக்கிறோம். இங்கே வச்சு வரையும் போது இந்த கியூன்றது கரெக்டாக வரும். அப்போ இது எங்கே வரும் பாருங்கள், கரெக்டாக வருதுங்களா? ஸோ இதுதான் இந்த இடத்துல ஒரு 60 டிகிரி அப்படியே ஃபார்ம் ஆகும் நம்மளுக்கு. இதுதான் நம்மளுக்கு கரெக்டான நம்மளுடைய என்னது டயக்ராம் இது வரைக்கும் வரைஞ்சிருக்கோம் அப்படின்றத நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி, புரியுதுங்களா? ஸோ இப்படி நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஃபுல் மார்க் கிடைக்கும். எதில், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் எ ட்ரையாங்கிளில். இப்போ நம்ம வரைஞ்ச இந்த டயக்ராம் வந்து when the triangle when the base கொடுத்துருக்காங்க, அப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க, வெர்டிக்கல் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. அதில் வச்சு மீடியனை வச்சு நம்ம ட்ரா பண்ணிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா இதை வச்சு போடக்கூடிய இந்த ட்ரையாங்கிள் தான் இது. அந்த ட்ரையாங்கிள் தான் PQR is a required triangle.